வணக்கம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் உத்தரப்பிரதேஷ்ல லக்னோ, கான்பூர் போன்ற பகுதிகளில் இருக்க மக்கள் ஒரு விஷயத்துக்காக பயங்கரமா பயந்தாங்க. ஆமாங்க, யாராவது நீ இதை பண்ணா கல்லா மாறிடுவ, ஏற்கனவே சில பேர் இந்த மாதிரி கல்லா மாறிட்டாங்க அப்படின்னு சொன்னா சிரிப்பீங்களோ சீரியஸ் ஆவீங்களோ தெரியாது.
அடம் பிடிக்கிறிய நீ. யோ, எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா? என் நொங்கு பேசுறியா? என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடுங்கி தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய.
ஆனா தூக்கம் இல்லாம தவிச்சு போன அந்த மக்கள் ரொம்பவே பாவம். சரி, விஷயத்துக்கு வரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உலகமே அழிய போகுதுன்னு பயங்கரமான ஒரு பயம் உலகம் முழுக்க இருந்துச்சு. மாயன் கேலண்டர்ல போட்டிருக்கப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு நிறைய பேர் கடுமையா நம்பினாங்க. அதனால மனசுக்குள்ள ரொம்பவே பயந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு பிரான்ஸ்ல இருக்க இப்சோஸ் என்ற மல்டிநேஷனல் மார்க்கெட் ரிசர்ச்சோட போல் டேட்டால சொல்லப்பட்டிருக்கு. நாசாவோட ஆஸ்க் அண்ட் ஆஸ்ட்ராலஜிஸ்ட்ன்ற வெப்சைட்ல ஐயாயிரம் பேர் பயங்கரமான கேள்விகளை கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க தெரியுமா? நாங்க எங்க குடும்பத்தோட சூசைட் பண்ணி செத்து போயிடலாமா, கூடவே நாங்க வளர்க்குற பெட் அனிமல்ஸையும் கொன்னுடலாமா, இப்படி எல்லாம் கேள்விகள் குவிய ஆரம்பிச்சது அந்த வெப்சைட்ல. கொஞ்சம் பேரு பயத்துல தற்கொலை கூட பண்ணிக்கிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இன்டர்நெட் தான். இதே மாதிரி இந்தியால இருக்க கான்பூர்ல January ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்னைக்கு ஒரு நியூஸ், இன்னைக்கு நைட் யாராவது தூங்குனா தூங்குறவங்க கல்லாகிடுவாங்க அப்படின்ற ஒரு செய்தி கிளம்ப அது ரொம்ப வேகமா அக்கம் பக்கத்துல இருக்க ஊர்களுக்கும் பரவிடுச்சு. எங்க நாம கல்லா போயிடுவோமோங்கிற பயத்துல நிறைய பேர் அன்னைக்கு நைட் முழுக்க தூங்காம இருந்திருக்காங்க. இதுக்கு யார் காரணம் தெரியுமா? மொபைல் போன் தான். மொபைல் போன் மூலமா இந்த நியூஸ் கிடைச்சவங்க அவங்க சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கல்லா போயிடுவீங்க சமாச்சாரத்தை பரப்ப அப்புறம் என்ன, நிறைய மக்கள் பயத்துல முழிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இத பத்தி எதுவுமே தெரியாத மக்கள் நல்லா கொரட்டை விட்டு தூங்கி காலையில எந்திரிச்சு இந்த கதையை கேட்டு சிரிச்சிருக்காங்க. சரி, அப்படி தூங்கினவங்க யாரும் கல்லா போகல தானே அப்படிங்கிற உண்மைய ரெண்டாயிரத்தி இருபதுல கூட உத்தரப்பிரதேஷ்ல இருக்க ராம்பூர் மக்கள் உணரல. ஏன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல பெரிய லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு நாள் லாக்டவுன் ஆச்சே, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கும் ராம்பூர்ல இருக்க மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்து பயத்துல ராத்திரி முழுக்க முழிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தூங்குனா கல்லா போயிடுவீங்க அப்படின்னு எவனோ கிளப்புன rumor தான். அங்க இருக்க போலீஸ்காரங்கெல்லாம், யோ உங்களெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்க சொல்லிதான் லாக்டவுன் பண்ணியிருக்கு, நீங்க இப்படி தெருவுல உட்காந்துருக்கீங்க, வீட்டுக்குள்ள போங்கய்யா அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சியும் மக்கள் யாரும் கேட்கறதா இல்ல. ஒரு புரளி அது கரெக்டா தப்பான்னு கூட தெரியாம மக்கள் எப்படி நம்பி இருக்காங்க பாத்தீங்களா? நன்றி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.